உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஒரு அருமையான, இப்போ இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும்னா பொன்விழாவுக்கான பில்டப்பா நடக்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பெருவிழா. ஊருக்கு வந்து நாங்க வழி கேட்ட உடனே சொன்னாங்க, கம்பன் நகரமன்றம் எப்படி போகணும் அப்படின்னு கேட்டா அந்த அம்மா சொல்றாங்க, கம்பன் பெருவிழா நடக்கிற இடம் தானே, இப்படி போங்க என்று சொல்கிறார்கள்.
அவங்க அவங்க ஒரு இஸ்லாமிய சகோதரி, மறக்காதீங்க.
நகரமன்றத்தின்
ஆ, நாங்க வர்ற போது கேட்டோம், எங்க க நகர் பண்றீங்க, கம்பன் விழா தானே, எப்படி போங்க?
அது கம்பன் பெருவிழா நடக்கிற இடம் தானே, விழா கூட இல்லை, கம்பன் பெருவிழா எடுக்க நடக்கக்கூடிய இடம் தானேன்னு சொல்றாங்க.
ஆமா, முருகா
ஆக ஒரு பத்து நாட்கள் கம்பன் பெருவிழாவை நடத்தக்கூடிய உலகிலேயே ஒரே கம்பன் கழகம் நம் புதுக்கோட்டை கம்பன் கழகம் தான். அதற்கு காரணம் இங்கு இருக்கக்கூடிய மக்களினுடைய மனதில் தமிழும் கம்பனும் அப்படி ஊறி திளைத்திருப்பதுதான் காரணம். ஊர் கூடி தேரிழுப்பதை போல் இந்த கம்பன் பெருவிழாவை சுவைஞர்களும் அன்பர்களும் பெரியவர்களும் ஆட்சியில் இருப்பவர்களும் ஆசிரியர்களாக இருப்பவர்களும் இப்படி சமுதாயத்தின் பல படிநிலைகளில் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து நடத்துவதால் தான் இது வெறும் விழாவாக இல்லாமல் நாடு போற்றும் பெரும் விழாவாக இருக்கிறது என்ற அளவிலே இந்த கம்பன் பெரும் விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கம்பன் கழகத்தினுடைய ஐயா தலைவர், செயலாளர், இணை செயலாளர்கள், கம்பன் கழகத்தினர் அனைவருக்கும் இந்த அரிய வாய்ப்பை அளித்தமைக்கு முதலில் நன்றி பாராட்டி, ஐயா இருபது நிமிடம் பேச வேண்டிய உரையை இருபத்தைந்து நிமிடம் பேசிய அக்கா அவங்கள தண்டிக்க வேண்டாம் என்ற கோரிக்கையை முதலில் இந்த அவையிலே பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஏன்னா ராமன் அவர் அவதாரம் என்பதை யாரும் மறுக்கவில்லை. போர் ராமனுக்கு பகைவன் யார், ராமன் பகைவனை எப்படி பார்க்க வேண்டும் என்று பாலகாண்டத்திலேயே வசிட்டர் அறிவுரை சொல்லிவிடுகிறார். என்ன சொல்றார்? யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது.
போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது.
நீ பெரிய அரசன்னா உனக்கான தகுதி என்ன? எதிரியை அழிப்பதா? கிடையாது. அதற்கு முன்னமே அவருடைய தந்தையினுடைய ஆட்சியும் அதற்கு ஒரு சாட்சியாக இருந்திருக்கிறது. எப்படி திண்மையில்லையோர் நெடு செருணரின்மையால், இல்லையா? வன்மை இல்லையோர் வறுமையின்மையால், திண்மை இல்லையோர் நேர் செருணரின்மையால். ஆக தசரதன் எப்பேற்பட்ட அரசன்னா அவனுக்கு அவனுக்கு பகைவனாய் இருக்கணும்னு கூட யாருமே நினைக்க மாட்டாங்க. ஆகவே அவன் செருக்கக்கூடிய பகைவர்களே இல்லாத சக்கரவர்த்தி. அப்பதானே அவரை சக்கரவர்த்தின்னு சொல்ல முடியும். அவர் ராஜா கிடையாது, குறுநில மன்னன் கிடையாது, அவர் ஒரு சக்கரவர்த்தி. ஏன்னா இவரை பகைக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாதவர்களாக இருந்திருக்கிறார்கள் அக்காலத்தில் என்று சொன்னால். ஆக ஒரு அரசனுக்கு அழகு எது என்று பார்க்கும் பொழுதே எவன் ஒருவன் பகையில்லாத அரசனாக பராக்கிரமம் பொருந்தியவனாக இருக்கிறானோ அவன்தான் சக்கரவர்த்தியாக இருப்பான் என்று சொன்னால் சக்கரவர்த்தி திருமகனும் அந்த வழியில்தானே இருக்க வேண்டும். ஆக ராமனுக்கு பகைவர்களாக இருப்பவர்கள்லாம் யார் அப்படின்னு யோசித்து பார்த்தா, அறத்திலிருந்து வழி தவறி போனவர்களை நல்வழிப்படுத்துவதற்குத்தானே ஐயா ராமன் வந்து இந்த எல்லா, அதாவது அவர்களை எப்படி அணுகுவது என்பதை நிலைநிறுத்துவதற்காகத்தான் இந்த மூன்று யுத்திகளையும் பயன்படுத்த வேண்டியிருக்கிறது. ஒன்று மன்னிப்பு, இன்னொன்று கண்டிப்பு, அடுத்தது தண்டிப்பு. முதல்ல தண்டிப்பை யார் வேணாலும் செய்யலாங்கய்யா. நம்ம கூட நம்முடைய வாழ்வில் அவரவர்கள் அளவிலே ஏதோ ஒரு தண்டனையை யாருக்கோ கொடுத்து கொண்டே இருக்கிறோம் இல்லையா? ஆக தண்டிப்பதற்கு இன்னொரு முக்கியமான விஷயம் அக்கா பேசினது நம்ம கவனிக்க வேண்டியது, தண்டனை என்பது வதம் மட்டும், வதம் மட்டும்தான் தண்டனைக்கான வழியா, அதை தான் ராமன் கையாள வேண்டுமா என்ற ஒரு சிந்தனையும் இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது தண்டனை எல்லா நேரத்திலும் ஒருவரை சரி செய்து விடுமா, இல்லை அது பழிவாங்கும் எண்ணத்திற்கு தூண்டுகோலாக அமையுமா என்பதையும் நாம் இங்கே சிந்திக்க வேண்டியிருக்கிறது இல்லையா? அப்பாவை கொன்னுட்டாருன்னா மகன் வந்து அந்த கொன்றவனை பார்த்து பயப்படலாம், அஞ்சலாம். ஆனால் அவன் பராக்கிரமன் என்று எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்களா? அதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியுமானா? ஏன்னா ராமன் என்பவன் அரசன் மட்டுமல்ல, ராமன் என்பவன் மனிதன் அல்ல, ராமன் என்பவன் அவதாரம் என்பதால் ராமரால் தன்னுடைய வாளியால் தண்டனை என்பதை அழிப்பதாக இல்லாமல் வேறு உத்திகளின் மூலமாக கூட அவர்களை அறத்தின் வழியில் நிலைநிறுத்த முடியும் என்பதை கம்பன் பல இடங்களில் காட்டியிருக்கிறார் என்பதால் தண்டனை என்பது நிச்சயமான சரியாக வழியாக இருக்க முடியாது. சிலரை மட்டும் தண்டித்திருக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அதே போல் மன்னிப்பு. ஐயா, நம்ம ஊர்ல மன்னிப்புக்கு மதிப்பு இருக்கான்னு கேட்டா கொஞ்சம் சந்தேகம்தான். அதான் என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிச்சிருவாங்கன்ற நம்பிக்கையில தான் பல பேர் இன்னைக்கு ஊர்ல தப்பு மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கிறார்கள் இல்லையா? தப்பு செஞ்சா எப்படி இருந்தாலும் மன்னிச்சிருவாங்க. அட அவங்க ஏமாந்தவங்க போய் ரெண்டு நாள் நின்று மன்னிச்சிருங்கய்யா அப்படின்னு முட்டி போட்டு கேட்டா மன்னிச்சு விட்டுருவாங்கன்ற தைரியத்துல தான் ஊர்ல பல தப்பும் இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஆக அந்த மன்னிப்பினுடைய பெருந்தன்மையை, மண்பின் மன்னிப்பு செய்யக்கூடியவனுடைய அன்பை அருளை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் பலருக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல. குடும்பத்திலேயே பார்க்கிறோம், அம்மா ரொம்ப அன்பா இருப்பாங்க இல்லையா? நம்ம என்ன கொஞ்சம் போய் கெஞ்சிட்டா முகம் சோர்ந்துட்டா அம்மாவுடைய மனசு தாங்காது. சரி போடா அப்படின்னு நம்ம வழிக்கே விட்டுருவாங்க, மன்னிச்சு விட்டுருவாங்க. ஆனால் அது அவனை நன்வழிப்படுத்துமா என்று யோசித்து பார்த்தால் கண்டிப்பாக இல்லை. எனவே தந்தையின் கண்டிப்பும் ஆசிரியரின் கண்டிப்பும் தான் அவனை பல நேரங்களில் நல்வழிப்படுத்துகிறது, அறத்தின் வழியில் நடக்க வைக்கிறது என்று பார்க்கும் பொழுது கண்டிப்பு தான் சரியான வழியாக இருக்க முடியும். இன்னொன்னுங்க யார் தலைப்பு எப்படி கொடுத்துருக்காங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம சம்பத்குமார் ஐயா இருக்காரு பாருங்க, அவர் எப்பயுமே இப்படித்தான். என் மேல அவருக்கு பாசம் ரொம்ப அதிகம் போல. அதாவது ஒரு மன்னிப்பு. ஐயா வந்து எல்லாம் கற்றவர். அதாவது ஒரு பரீட்சைக்கு போறோம் மூணு பேரும்னா சில பேர் இருப்பாங்க, அவங்க என்ன கேட்டாலும் பதில் எழுதுவாங்க. என்ன கேள்வி கேட்டாலும் சிலபஸில் இருந்து கேட்டாலும் சிலபஸுக்கு வெளியிலிருந்து கேட்டாலும் அவங்களால பதில் எழுத முடியும். அதெல்லாம் நம்ம சம்பத்குமார் ஐயா மாதிரி இருக்கக்கூடியவங்க. அவருக்கு மன்னிப்பே சரின்னு தலைப்பு கொடுத்துக்கிட்டாங்க. முத்துலட்சுமி அக்கா வந்து பேராசிரியர். அவங்களாம் நல்லா படிச்சு நூத்துக்கு ஒரு மார்க் குறைஞ்சா அழக்கூடியவங்க. அவங்களுக்கு சிலபஸ்லேருந்து கேள்வி கேட்கலன்னா பயமா இருக்கும். நாங்கெல்லாம் எப்படின்னா அவுட் ஆஃப் சிலபஸ் வந்தா சந்தோஷப்படுவோம். கண்டிப்பா கிரேஸ் மார்க்காவது போட்டு நம்மளை எல்லாம் எப்படியாவது நிறைய பேர் சிரிச்சு கை தட்டுறதை பார்த்தா கண்டிப்பா பலருக்கும் அந்த அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி. எனவே கொஞ்சம் அவுட் ஆஃப் சிலபஸ்ல கொடுத்தால் அவங்க ஏதாவது பேசி நடுவரின் கருணையினால் கிரேஸ் மார்க் போட்டு தூக்கி போட்டு விடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் சம்பத்குமார் ஐயா எனக்கு இந்த தலைப்பு கொடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த கண்டிப்பு என்பது என்ன என்று பார்த்தால் அறிவுறுத்துவது, அறம் பிழறாத சூழ்நிலையை ஏற்படுத்துவது, அறம் சார்ந்து நடப்பதற்கான சட்ட திட்டங்களை ஏற்படுத்துவது. இந்த நிலையிலே நாம் கண்டிப்பை பார்க்க வேண்டும். ராமனுடைய கண்டிப்பு எந்த இடத்தில் செல்லுபடியாகி இருக்கிறது என்று பார்த்தால் முதலிடம் மாரீசன்.
மாரீசனை ராமன் இரண்டு முறை தன்னுடைய வாலியால் கண்டித்திருக்கிறான். முதல் முறை தாய் இறந்துபட்ட செய்தியை கேட்டவுடன் மாரீசனும் சுபாகுவும் சென்று ராமனோடு போர் தொடுக்கும் பொழுது சுபாகு ராமனின் வாலியால் தண்டிக்கப்படுகிறான். ஆனால் மாரீசன் கண்டிக்கப்பட்டு கடலிலே விழுந்து படுகிறான் என்று சொல்லும் பொழுது அதை பின்ன பின்னே ஒரு இடத்தில் மாரீசன் நினைந்து கூறுகிறான். அதே போல் மீண்டும் தாண்டகவனத்தில் ஒரு முறை மூன்று மான்களாக போய் ராமனோடு அவர்கள் வந்து அவனை வனத்திலேயே முடித்திட வேண்டும் என்ற எண்ணத்தோடு செல்லும் பொழுது கூட இரண்டு மாய மான்களும் அழிந்து படுகின்றன. ஆனால் மாரீசன் அங்கிருந்தும் அவன் புறப்பட்டு வந்து விடுகிறான். ஆகவே தான் மீண்டும் ராவணன் போய் நீ மாயமானாக சென்று ராமனை பிரித்து வா, நான் சீதையை சிறைப்பிடிக்கிறேன் என்று கூறும் பொழுது மாரீசன் ராவணனுக்கு அறிவுரை கூறுகிறான். ஆக அவனுடைய மனமாற்றத்திற்கு ராமனுடைய வாலியின் கண்டிப்பு ஒரு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. அவன் சொல்கிறான், எம்பிக்கும் என் அன்னை தனக்கும் இறுதிக்கு ஓர் அம்பு உய்க்கும் போர் வள்ளி தனக்கும் அயல் நிற்கும் தம்பிக்கும் என் ஆண்மை தவிர்ந்தே தளர்வுற்றேன். அவனுடைய வாளிக்கு முன்னால், அவனுடைய தம்பியினுடைய வில்லாற்றலுக்கு முன்னால் என்னுடைய ஆண்மை தவ தளர்வுற்றது என்று அவனுடைய ஆண்மை ராமனின் ஆண்மைக்கு நிகராகாது என்பதை புரிந்து கொள்ள வைத்திருக்கிறது. அது மட்டுமா சொல்றா, அடுத்து சொல்றா, உனக்கு விராதனை விட பெரிய வீரன் இருக்க முடியுமா? அவனை விட கொடியவன் இருக்க முடியுமா? கொடிய போர்த்துறல் செய்யக்கூடியவன் இருக்க முடியுமா? அவனையும் ராமன் வென்றிருக்கிறான். அது மட்டுமல்ல, அவன்கிட்ட எப்பேற்பட்ட படை இருக்கு தெரியுமா? ஈசன் முதல் இமையோர் உலகம் அனைத்தையும் நொடி பொழுதில் அழிக்கக்கூடிய விஸ்வாமித்திரன் வழங்கிய வரங்களாக வழங்கிய படைகள் இருக்கிறது. அப்பேற்பட்ட படைகள் இருந்தும் அவன் நம்மை தாக்காமல் காத்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவன் எப்பேற்பட்ட வீரனாக இருக்க வேண்டும். எனவே வீரம் என்பது தாக்குவதில் மட்டுமல்ல, தன்னிடம் தாக்கக்கூடிய பொருட்கள் இருந்தும் கூட எதிரில் இருக்கக்கூடியவன் திருந்துவான் என்ற நம்பிக்கையில் காத்து கொண்டிருப்பதுதான் சரியான வீரம். எனவே ராமன் சரியான ஆண்மகன், ஆண்மையுடையவன், அவனை நம்மால் வெல்ல முடியாது என்று சொல்கிறான். அடுத்து இன்னொரு அழகான உதாரணம் சொல்றான். அதாவது ராமன் எப்பேற்பட்ட வீரன் தெரியுமா? நீ என்னமோ பெரிய வீரன் சொல்ற, உன்னை பந்தாடிய கார்த்தவீரியார்ஜுனன் இருக்கிறான் தெரியுமா? அவனை ஏ என்ற மாத்திரத்தில் அழித்தான் தெரியுமா தன்னுடைய மழுவை கொண்டு ஒருவன் பரசுராமன்.
அந்த பரசுராமனை வென்றவன் ஒருத்தன் இருக்கான்டா, அவன் பேர் தான் ராமன். எனவே ராமனின் வீரத்துக்கு முன்னால் உன்னால் சீதையை கைப்பற்றி அவளை நீ வந்து உன் வழிக்கு கொண்டு வரலாம் என்றோ, அவளை கைப்பற்றலாம் என்றோ, அவளை கைப்பற்றினாலும் தொட்டு விடலாம் என்றோ கனவிலும் கூட நினைக்காதே என்று சொல்கிறான். அப்படி பழி தீர்க்க வந்தவன் மாரீசன் இல்லையாங்கய்யா? ரெண்டு சொல்லலாம், ஒன்னு பாவம், இன்னொன்னு பழி இல்லையா? தாயினுடைய இழப்புக்கு பழிக்கு பழி வாங்க வந்தவன் மாரீசன். அவனுக்கு கூட ராமன் இரண்டு வாய்ப்புகளை கொடுத்து கண்டிக்க முற்படுகிறான். மாரீசன் மனம் திருந்தி விட்டான் என்பதை பிரிதொரு காலம் ராவணனுக்கு அவன் அறிவுரை கூறுவதிலிருந்து நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி இருக்கும் பொழுது வாலியால் ஒருவரை கண்டித்தால் கண்டிப்பாக அவரால் புரிந்து கொள்ள முடியும். எனவே வாலியால் தண்டிப்பது வதைப்பது மட்டுமே ஒரு முடிவு அல்ல என்பதற்கான முன்னுதாரணமாக நம்மால் மாரீசனை பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கும் பொழுது அக்கா சொன்னாங்க, வாலியை பத்தி சொன்னாங்க. இந்த வாலியினுடைய வதம் என்பது ஏதோ நாம் எப்படியெல்லாம் வலிந்து பொருள் கூறினாலும் கூட வாலி எப்பேற்பட்ட ஒரு அன்புளம், அதாவது ராமன்லாம் எதிர்த்து சொல்லங்கக்கா, ராமன் மௌனித்து போய் இருந்தான் வாலிவதைக்கு பின். இலக்குவன் தான் சொல்றான், எல்லா காரண காரியங்களையும் இலக்குவன் தான் சொல்றான். ராமன் தான் செய்தது தவறு போல என்று மௌனித்து போய் விடுகிறான். அவன் இறுதியில சொல்லிடுறான், ஐயோ ராமன், நான் கடவுள் என்று நம்புகிற ராமன் இப்படி மன வருத்தம் கொள்கிறானே, நான் மன வருத்தம் கொள்ளலாம், என்னுடைய உயிர் அழிந்து படலாம், ஆனால் ராமன் ஒரு பொழுதும் தலை குனிந்து நிற்கக்கூடாது, அதை என்னால் பார்க்க முடியாது என்பதனால் சொல்கிறான், ஆவி போம் வேலைவாய் அறிவு தந்தருளினாய், மூவர் நீ முதல்வன் நீ முற்று நீ மற்று நீ பாவம் நீ தர்மம் நீ பகையும் நீ உறவும் நீயே.
அறிவு தந்தருளினார்
என்னுடைய பகையும் நீ உறவும் நீன்றதை புரிந்து கொள்ளும் அளவிற்கு தத்துவ ஞானமும் அறிவும் கொண்ட ஒருவனை அவனுக்கு ஒரு வாய்ப்பை, ஏதேனும் ஒரு கண்டிப்பை அளித்திருக்கலாம். முதல் நாள் போரில் ராவணனுக்கு வாய்ப்பு தருகிறான். அதற்கு முன்னே அனுமனையும் அங்கதனையும் தூதுவனாக அனுப்பி வாய்ப்பு தருகிறான் இல்லையா? அப்படி ராவணனுக்கு எத்தனை வாய்ப்புகள் கொடுத்திருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது நீங்க யோசிச்சு பாருங்க, முதல் நாள் போரில் எல்லாம் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான்.
வெறுங்கையோடு இலங்கை புக்கான்.
அப்பொழுது சொல்லுவாரு, அப்பொழுது இருந்த ராமன் யோசிச்சானா ஒரு நிமிஷம், ஐயோ இவன் போருக்கு நாளைக்கு வராம வந்து சரணாகதி அடைஞ்சிட்டா விபீஷணனுக்கு அரசாட்சி கொடுக்கிறனேன்னு நினைச்சிட்டு இருந்த சொல்லியிருக்கனே, வாக்கு கொடுத்திருக்கிறனே, அப்ப என்ன செய்வதுன்னு அதற்கு கம்பன் ஒரு விளக்கமாக தன் விளக்கமாக தருகிறார். கோசல நாடுடை வள்ளல்.
அவனுக்கு இலங்கையை பட்டம் முடிக்க முடியாவிட்டால் விபீடனுக்கு கோசல நாட்டை தருவதற்கு ராமன் தயாராக இருந்தார் என்று சொன்னால், அதே போல் தன்னை சரணாகதி அடைந்த சுக்ரீவனுக்கு வாலியினுடைய நாட்டை விட்டு கொடுத்திருந்தாலும் வாலிக்கு கோசல நாட்டை கொடுத்திருக்கலாமே. வாலி நீ என்னுடன் வா, ராவணனையும் நீ நல்வழிப்படுத்து என்று அவனையும் கண்டிக்க வாலியை ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்தி இருக்கலாமே என்று என்ன தோன்றுகிறது. இந்த தலைப்பு என்ன கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா? பகைவர்களை வெல்ல ராமன் என்ன செய்வது சரி. என்ன செய்வது சரின்னு கேட்டதிலிருந்தே செய்தது எதையோ மாத்தி செஞ்சிருக்கலாமோன்னு நம்மளை சிந்திக்க சொல்றாங்க. ஆக மன்னித்த பல இடங்கள் இருக்கலாம், தண்டித்த பல இடங்கள் இருக்கலாம். ஆனால் கண்டிக்க வேண்டிய தருணங்களில் இன்னும் கண்டித்திருந்தால் ராமன் என்றைக்கும் ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ராமன், நம் வாழ்க்கையை நாம் ட்ரெண்டிங்காக வைத்துக் கொள்ள உதவுகின்ற ராமன் எப்படி இன்னும் அவனுடைய புகழ் இருந்திருக்கும் என்பதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. அதே அதே போல் ராவணனின் அவனுடன் பிறந்தவர்கள் எல்லாம் பழிக்குரியவர்களா பாவத்துக்குரியவர்களா என்று ஒரு கேள்வி வருகிறது. ராவணனுடைய அந்த பாவச் செயலால் அவனுடன் பிறந்தவர்களும் அவனுடன் அவனுடைய பிள்ளைகளும் பழிக்கு உள்ளாகிறார்களே தவிர அவர் நேரடியாக பாவத்துக்கு உள்ளானவர்கள் கிடையாது. ஆக பழிக்குள்ளானவர்களுக்கு ராமன் கண்டித்து ஒரு சில வாய்ப்புகளை கொடுத்திருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. அதுவும் இந்திரஜித்து இந்திரஜித்து எப்பேற்பட்ட வீரன் என்பதற்கு வீரன் அப்படின்னு விரல் விட்டு எண்ணும் பொழுது விரல் முன்னே வந்து நிற்கக்கூடிய வீரனாக இருக்கக்கூடியவன் யாருன்னா முதல்ல சொல்லக்கூடிய பேர் இந்திரஜித். அப்பேற்பட்ட வீரன், உலகையே கலக்கி வென்ற வீரன். அவனும் நிகும்பல யாகம் முடிந்து அவனுடைய தெய்வ படைகள் எல்லாம், அதுவும் திருமாலின் படை இலக்குவனை வலம் வந்து வணங்கிவிட்ட பிறகு அவனும் உணர்கின்றான், இலக்குவணனும் ராமனும் அறத்தின் வடிவான கடவுளின் அம்சம், எனவே அவர்களை நம்மால் வெல்ல முடியாது என்பதை உணர்ந்து விடுகின்றான். ராமனோடு சேர்ந்து யாரெல்லாம் அழிகிறார்கள், ராமன் அழிகிறான் சரி, சுற்றத்தார் அழிகிறார்கள் சரி, தம்பியர்கள் அழிகிறார்கள் சரி, ஆனால் அவன் நாட்டு மக்கள், இது என்ன நிகழ்ச்சி நடந்தது, சீதை கவரப்பட்டாளா என்பதே தெரியாத எத்தனை சேனை, சாகம், குசை, இலவம், மன்றில், புட்கரம், இரளி ஆகிய தீவை சேர்ந்தவர்கள், பவளக்குன்றினர், கந்தமாதனத்தோர், மலையத்து மறவோர், பாதாளத்தோர் என்று பல சேனைகள், ஆயிரம் வெள்ளம் அளவுடைய சேனைகள் அழிந்து படுகிறதே. இந்த பழிக்கு உள்ளான சேனைகளுக்கு ராமன் கண்டிப்பால் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி அவர்களை ஆற்றுப்படுத்தி அறம் சார்ந்து நடக்க ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்க கூடாதா? உயிரை வாங்காமல் அவர்களை மூர்ச்சையடைய வைத்து போர் முடிந்த பின் அவர்களை விழித்தெழ வைக்கக்கூடிய அந்த வன்மை ராமனுக்கு இல்லாமல் போயிருக்குமா?
கடவுள் வாழ்த்திலேயே கம்பர் பதிவிடுகிறார். இறைவனுடைய தன்மைகள் என்ன என்றால் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் என்றுதான் சொல்கிறார். நீக்கல் என்பதை தவறான வழியிலிருந்து நடப்பவர்களை நீக்கி அவர்களை நல்வழிப்படுத்துதல் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமே தவிர அவர்கள் உயிரை அழிப்பதுதான் நீக்குவதற்கான ஒரே உத்தியாக நம்மால் எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால் பகைவர்களை ராமன் கண்டிப்பதுதான் சரியாக இருந்திருக்கும் என்று கம்பன் கழகத்தால் நினைத்ததால் தான் இப்படி ஒரு தலைப்பை, கண்டிப்புக்கான இடங்கள் குறைவாக இருக்கும் பொழுதும் இப்படி ஒரு தலைப்பை கொடுத்திருக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.